ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் டூ தௌசண்ட் செவனில் பார்த்த மாதிரியே இப்பயும் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலு, ப்ராப்பரான ஃபுட்டு, அப்புறம் அளவான எக்ஸசைஸ். ஒரு மிஸ்டேக் பண்ணுவேன். என்ன அப்படின்னா, ஒரு டூ மந்த்து கண்டினியூஸாக ஒர்க் அவுட் பண்ணுவேன், ஒரு டூ மந்த் ரெஸ்ட் எடுப்பேன். மெயின்டெனன்ஸ் லெவல்லே இருக்கேன். என்னால் புல்லப்ஸு, புஷ்அப்ஸு, டிப்ஸ் இதெல்லாம் எடுக்கவே முடியாது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் போலீஸில் இருக்கும்போது என்னோடய ஃபிங்கரில் வந்து ஒரு பெரிய ஷார்ட் புட், பதினாறு பவுண்டு ஷார்ட் புட் வந்து உருண்டுருச்சு. இது ஃபுல்லாக நல்லா நசுங்கி நஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உருட்டி தைச்சி வச்சுருக்காங்க. இன்னுமே இந்த ஃபிங்கர் வந்து என்னால் ரொம்ப க்ரிப்பாக யூஸ் பண்ண முடியாது. கில்லு. நான் இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஹார்ட் சேலஞ்சில் நான் இதை செய்யணும் அப்படிங்கிறத தான் டார்கெட்டாக எடுத்து நான் செய்ய போகிறேன். ஒன் டேயில் நான் ஒரு மீல் உங்களுக்கு காட்ட போகிறேன். Forty minutes cardio, forty minutes exercise பண்ண போகிறேன். இந்த ஃபார்ட்டி மினிட்ஸில் எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கும். அதில் புல்லப்ஸ் அண்ட் புஷ்அப்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் ஒன் லைன் மோட்டிவேஷனும் என்னோடய வீடியோவில் கம்ப்ளீட் ஆகும். வந்து இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான். ஸோ இதை நான் ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இவ எப்படி தான் பண்ண போகிறா இந்த நொண்டி கையை வச்சுட்டு அப்படின்ற இருந்தது அப்படின்னா, மறக்காமல் அக்கௌண்ட்டை ஒரு ஃபாலோ பண்ணிவிடுங்க. நான் டெய்லியும் நான் அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதுலேயும் ஒரு மோட்டிவேஷனோட ஆரம்பிப்போம். எதுவுமே வந்து ஈஸி கிடையாது. வேலைக்கு போயிட்டு திருப்பி வந்து ஒர்க் அவுட்டை பண்ணி எல்லாமே வந்து கண்டினியூஸாக பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் பண்ணுறது ஈஸி. ஸோ இன்றைக்கி இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண போகிறோங்கிறத நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணி பாருங்கள். ஓகேவா?